யா பிலால் பிலாலே நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தொழுகைக்காக நீங்க நீங்காம சொல்லுங்க அதன் மூலமாக எங்களுக்கு நிம்மதியை தாருங்கள் உள்ளத்துக்கு அமைதியை தாருங்கள் என்று சொல்வார்கள் அப்ப தொழுகையில் அல்லாஹ் மனதுக்கு நிம்மதியை வைத்திருக்கிறான் ஜமாத்தோடு நேர காலத்தோடு ஜமாத்தோடு வந்து தொழுவதில் அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறான் தொழுகையை விடுவதில் அல்லாஹுத்தாலா மன நிம்மதியை சீர்குலைக்கின்ற அந்த தன்மையை வைத்திருக்கிறான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தொழுகை இல்லை என்றால் அவன் செய்கிற மிக மிக பெரிய பாவம் அது முதலாவது இரண்டாவது தொழுகை இல்லை என்றால் அவனுடைய உள்ளத்தின் ஆரோக்கியத்தை அவன் சீர்கெடுக்கிறான் அவனுடைய உள்ளத்திலே ஆரோக்கியத்தை மன நிம்மதியை அவனே சீர்குலைத்து விடுகிறான் மூன்றாவது அவனது பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய அந்த மனிதன் அவன் முன்மாதிரி என்ற அந்த இடத்தை இழந்து விடுகிறான் நான்காவது பிள்ளைகளுக்கு நீங்க தொலை சொல்லணும் அண்டா நீங்க தொலனும் அப்ப சில அறிஞர்கள் சொல்லுவார்கள் நீங்க தொலாட்டி உனக்காக நீ தொலைலன்றாலும் உண்ட பிள்ளைகளுக்காகவாவது தொழுன்னு சொல்லுவாங்க ஏன் உள் வீட்டில் வாப்பாவும் தொலையில உம்மாவும் தொலைலண்டா பிள்ளை எப்படி தொழும் வருமா வீட்டில் எதை காட்டுறாங்களோ அதை பார்த்து தான் பிள்ளைகள் பழகும் தொழுகிறது என்பது உங்கள் பிள்ளைகள் நாளை தொழுகையாளிகளாக உருவாக்குகின்ற ஒரு பயிற்சியை கொடுக்கிறது எனவே தொழுகை விடுவதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் அநியாயம் செய்கிறீர்கள் நாலாவது பாவம் இது அஞ்சாவது ஒரு மனிதன் தொழுகை விடுவதனால் அவனுடைய சம்பாத்தியம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதிலே பறக்கத்திருக்காது இருக்காது ஆறாவது அவன் தொழவில்லை என்றால் வீட்டில் நிம்மதி இருக்காது இப்படி அடுக்கிட்டே போகலாம் தொழுகையை விடுறதுனால அவனுக்கு ஒரு பாவம் கிடைக்கும்னு அவன் நினைக்கிறான் தொழுகை விடுறோம் பாவம் அவளந்தான் நினைக்கிறோம் இல்லை சகோதரர்களே நீங்கள் தொழுகையை விடுவதனால் உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள் உங்கள் ஆன்மாவிற்கு அநியாயம் செய்கிறீர்கள் உங்கள் பெற்றோருக்கு அநியாயம் செய்கிறீர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்கிறீர்கள் நீங்கள் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியத்தில் பறக்கத்தை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதியை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள் உங்கள் வீட்டுக்கு வர வேண்டிய நிம்மதியை நீங்கள் சீர்குலைத்து விடுகிறீர்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு ஒரு மனிதன் சம்பாதிப்பதில் என்ன பிரயோசனம் இருக்குது அப்ப எனவே ஒரு மனிதன் தொழுகையை விடுவது என்பது பாவங்களில் மிகப்பெரிய பாவம் அல்லாவுக்கு மாறு செய்கிறான் தனது ஆன்மாவுக்கு அநியாயம் செய்கிறான் குடும்பத்தினுடைய நிம்மதியை சீர்குலைத்து விடுகிறான் பிள்ளைகள் என்ற அமானிதத்துக்கு அவன் துரோகம் செய்கிறான் பிள்ளைகள் என்ற அவன் செய்கிறான் இதை வாழ்க்கையில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்பையெல்லாம் தொழுகை யாரிடத்தில் இல்லையோ எந்த வீட்டுக்குள் தொழுகையுடைய சூழல் இல்லையோ அங்கு நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது அந்த வீட்டில் பறக்கத்தை எதிர்பார்க்க முடியாது தொழுகையை தொழாமல் ஒரு பிள்ளையை நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள் என்றால் சாப்பாடு உணவு கொடுக்கிறீர்கள் என்றால் அந்த பிள்ளை வேணுமென்றே தொழுகையை விடுகிறது ஆனால் நீங்கள் இந்த பிள்ளை படித்தால் போதும் என்று உணவு கொடுக்கிறீர்கள் என்றால் ஒரு வகையில் இது பாவம் தொழாத காஃபிற்கு நீங்கள் உணவு கொடுக்கிறீர்கள் அல்லாவுக்கு மாறு செய்கிற அல்லாவுக்கு மாறு செய்கிற வேண்டுமென்றே தொழுகை விடுகிற ஒரு காஃபிரை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் தொழுகையை விடுவதற்கு ஒருபோதும் நீங்கள் அனுமதித்து விடக்கூடாது நீங்களும் தொழுகையை விடக்கூடாது உங்கள் பிள்ளைகளுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது உங்கள் மனைவி மக்களுக்கும் தொழுகையை விடுவதற்கு அனுமதியை வழங்கக்கூடாது இது உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியை சீர்குலைத்து விடும் நீங்க செய்ய உங்கட உங்களோட நிம்மதி போற மாதிரி உங்களோட வீட்டில் இந்த தொழுகை இல்லை என்றால் வீட்டினுடைய நிம்மதியும் வரக்கத்தும் போய்விடும் அல்லாஹுடைய அருள் அந்த வீட்டுக்கு இறங்காது கிடைக்காது ஏன் அல்லாவுக்கு மாறு செய்கிற கூட்டமாக அல்லாவுக்கு மாறு செய்து கொண்டு வாழ்கிறவர்களுக்கு நிம்மதி கிடையாது சகோதரிகளே என்னை ஞாபகம் செய்வதற்காக நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்னை ஞாபகம் செய்வதற்காக நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுவை மறந்துவிட்டு நாங்கள் உலகத்தை நோக்கி செல்வதினால் ஒரு பொழுதும் நிம்மதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது அலா அறிந்து கொள்ளுங்கள் இதயங்கள் நினைப்பதன் மூலமாக அல்லாஹாவை துதிப்பதன் மூலமாக இறை தான் இறை நினைவில் தான் உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது என்பதை அல்லாஹு தாலா குரு ஆணிலே சொல்கின்றான் அன்புக்குரிய சகோதரர்களே இது போன்று உதாரணத்துக்கு தொழுகை இந்த தொழுகை இதற்கு இவ்வளவு தொழுகை விடுவதனாலே ஒரு மனிதனுடைய நிம்மதி இவ்வளவு பறிக்கப்படுகிறது என்று சொன்னால் அடுத்தடுத்த பாவங்களை எடுத்து பாருங்க